Welcome to Salem's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெஜ் புலாவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் நான் இன்றைக்கி நாலு பேத்துக்கு செய்ய போகிறேன். இதில் வந்து அரிசி அரிசி வந்து மூணு டம்ளர் மூணு டம்ளர்னால் ஆறுநூறு கிராம் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருக்கேன். புதினா, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை பட்டாணி வேவிச்சு வச்சுருக்கேன். நான் நாலு பேர்த்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க காய்கறிகள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பண்ணியாச்சு. இதில் நம்ம எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம மசாலா ஆட் பண்ண மாட்டோம். அதனால் காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிருச்சு. நம்ம இப்போ அரிஞ்சு வச்சிருக்கிற காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிருச்சு. காய் நல்லா வதங்கிருச்சு. கலர் மாற விடாதீங்க. நான் அரிசி அளந்த டம்ளர்லேயே இப்போ தண்ணி எடுத்துக்கிறேன். மூணு டம்ளர் அரிசி இதில் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவாக நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதி வந்துருச்சுங்க. அதில் அரிசி ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணியாச்சுங்க. அதை நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு கிளறு கிளறி விட்டு வேகட்டும். இப்போ அரிசி வந்து முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இதில் நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. அரிசி உடையாத மாதிரி கிளறுங்க. அம் அமுத்தி வச்சு இப்போ தம் போட்டுடலாம் நம்ம. இப்போ கல்லை வச்சு அது மேலே சாதத்தை எடுத்து வச்சு தம் போட்டுடலாம். ஒரு இர இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ தம் எடுத்துடலாம். ஒரு கிளறு கிளறி வைக்கலாம். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். வாழை veg pulao, வாழைக்காய் சில்லி veg pulao செஞ்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். வாழைக்காய் சில்லியோட ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.